தனுசு ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro சின்னதுரை, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். தனுசு ராசி கார்த்திகை மாத பலன் 2025. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் Tamil மாதங்களில் 8வது மாதம் கார்த்திகை மாதம். தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா சூரியன் விருச்சிக ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம் தான் இந்த கார்த்திகை மாசம். அதாவது விருச்சிகங்கிறது காலச்சக்கரத்துக்கு 8வது ராசி, 8 நாளே எட்டாதது. அதாவது பாத்தீங்கன்னா மறைபொருள் ஞானத்தை சொல்லக்கூடியது. எல்லா உயிர்களிடத்தும் மறைபொருளாக இருப்பவர் சிவபெருமான். சிவ வழிபாட்டுக்கு சிறப்பான மாசம் இந்த கார்த்திகை மாசம். கார்த்திகை மாத சோமவார விசேஷம் என்பது விசேஷம். சிவபெருமான் வழிபாட்டுக்கு ரொம்ப விசேஷமானது கார்த்திகை மாத சோமவாரம். அப்ப பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாசம் 5 திங்கக்கிழமை வருது. 5 திங்கக்கிழமையும் சிவபெருமானை விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும். சிவபெருமானுடைய அருளை பெற்றுத் தருவதற்கு மிகச்சிறப்பான நாள் இந்த கார்த்திகை மாசம் 17ஆம் நாள் அண்ணாமலையாருடைய தீபம், அந்த திருக்கார்த்திகை தீபம். அன்றைய தினம் திருவண்ணாமலை சென்று வழிபட முடியாதவர்கள் வீட்டிலே இல்லங்கள் தோறும் விளக்கேற்றி சிவபெருமானை ஒளி வடிவிலே வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா சிவபெருமான் அன்றைய தினம் ஒளி வடிவாக அடிமுடி காண முடியாதவராக காட்சி கொடுத்த நாள். அப்ப பார்த்தீங்கன்னா அடிமுடி காண முடியாதவர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பிரம்மனும் திருமாலும் அடிமுடி காண முடியாதவராக சொல்லப்படுகிறது இல்லையா? அதோடைய தத்துவம் என்ன அப்படின்னா திருமால் வந்து செல்வம், அதே போல பிரம்மாங்கிறது அறிவு. இந்த அறிவாலையும் செல்வத்தாலையும் இறைவனைய அடைய முடியாது, அறிய முடியாது என்பதை உணர்த்தக்கூடிய தத்துவம் தான். அதாவது ஒரு கட்டத்துல செல்வம் தனக்கு மேல ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கிறத ஒத்துக்கும், உணரும். அதே நேரத்துல அறிவு உணராது, ஒத்துக்காது, விதண்டாவாதம் பேசும், எனக்கு எல்லாம் தெரியும்னு பேசும். அதை தான் தாழம்பூவை பொய் சொல்ல சொன்னது பிரம்மா. அறிவு வந்து பொய் சொல்லும், எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லும் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆக அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாடு செய்வது மிகச்சிறப்பு. ஒளி வடிவிலே இல்லங்கள் தோறும் நிறைய விளக்கேற்றி வழிபாடு செய்வது லட்சுமி கடாட்சத்தை உண்டாக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் 24ஆம் நாள் வாஸ்து நாள். அதாவது வீடு புதிதாக வீடு கட்டுவதற்கு, மனை கொள்வதற்கு, கிரகாரம்பம் செய்வதற்கு மிகச்சிறப்பான நாள். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாசத்துல தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு உங்க ராசிநாதன் குரு அதிசாரமா அந்த ஐப்பசி மாசம் 1ஆம் தேதியில இருந்து கார்த்திகை மாசம் 19ஆம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் உச்சமாகி சஞ்சரிச்சார். இப்ப இந்த கார்த்திகை மாசம் 19ஆம் தேதி மீண்டும் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து 7வது பார்வையா உங்க ராசியவே பார்க்க போகிறார். இதுவே ஒரு சிறப்பான ராசிநாதர் ராசிக்கு நேரா 7ல ஒரு 7வது பார்வையா உங்க ராசியை பார்க்கறதுனால யோகம். அப்ப குரு 7வது பார்வையா உங்க ராசியை பார்க்கறதுனால மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், தெளிவான சிந்தனை, எதையும் பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியம், இந்த மாதிரியான நல்ல பலன்களை செய்யும்.
அடுத்ததா 12ஆம் தேதி கார்த்திகை மாசம் 12ஆம் தேதி அர்த்தாஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, வக்ரகதியில சஞ்சரிச்சார் இல்லையா அவரு. இந்த கார்த்திகை மாசம் 12ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப சனிக்கு செய்யக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில காலபைரவர் வழிபாடு, சனிக்கிழமை அசைவம் சாப்பிடாம இருக்கிறது, கருப்பு எள்ளு கலந்த சாத்த சனிக்கிழமை காகத்து வச்சுக்கிற வழிபாடு அர்த்தாஷ்டம சனிக்காக 12ஆம் தேதிக்கு பிறகு செய்ய வேண்டும். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டை சொல்லக்கூடிய 5ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம், இந்த 5க்கும் 12க்கும் உடையவர் யார் அப்படின்னா செவ்வாய். செவ்வாய் 12ஆம் அதிபதி செவ்வாய் 12ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். ஆட்சி பெற்று சஞ்சரித்தாலும் அஸ்தங்க கதியில சஞ்சரிக்கிறார். ஏன் அப்படின்னா சூரியனோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறார். சூரியனுக்கு முன்பின் 17 டிகிரி செவ்வாய் இருந்தா அதுக்கு பேர் அஸ்தங்கம். அப்ப பாத்தீங்கன்னா அஸ்தங்க கதியில ஆட்சி பெற்று சஞ்சரித்தாலும் அஸ்தங்க கதியில சஞ்சரிக்கிறதுனால செவ்வாயுடைய பலனை சூரியன் செய்வார். அப்ப 5ஆம் இடத்து அதிபதி 12ல இருக்காருன்னா விரயங்கள், வீட்டில வயதானவர்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, குழந்தைகளுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான செலவுகள் இருக்கும். சுப செலவுகள் இருக்கும். வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரியான சுப செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல தான் இருக்கும். 21ஆம் தேதிக்கு பிறகு உங்க ராசியில சஞ்சரிக்கிறார். 5ஆம் இடத்த அதிபதி ராசியில சஞ்சரிப்பது யோகம். திருமணம் சம்பந்தமான முயற்சி கைகூடும். குழந்தை பிறப்பு, கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான நல்ல பலன்கள் ஏற்படும். உங்களுக்காக ஒரு சுற்றுப்பயணம், ஏன்னா 12ஆம் இடங்கிறது மறைவு ஸ்தானம். அது அப்படின்னா சுற்றுப்பயணம், வெளிநாடு சம்பந்தமான விசா, பாஸ்போர்ட், இந்த மாதிரியான முயற்சிகள் அனைத்தும் கைகூடக்கூடிய அமைப்பு, அதனால செலவு செய்யக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான நல்ல பலன்கள் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா அவங்க ராசிக்கு 6ஆம் இடம் நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் 6ஆம் இடம், உத்தியோகஸ்தானம் 6ஆம் இடம். 6ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம், நெருங்கிய நட்பு வட்டாரங்களை சொல்லக்கூடிய இடம். இந்த 6க்கும் 11க்கும் உடையவர் யார் அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரன் 11ஆம் அதிபதி 11லே ஆட்சி 10ஆம் தேதி வரை 11ஆம் அதிபதி 11லே ஆட்சி இருப்பது மிகப்பெரிய யோகம். நீண்ட நாளாக நடக்க வேண்டும் என்று நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய அமைப்பு. நெருங்கிய நட்பு வட்டாரங்களால் அனுகூலங்கள், ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. மூத்த சகோதர வழி உதவிகள், லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. தொழிலில் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரியான யோகத்தை சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும் மகாலட்சுமி யோகம். சுக்கிரனோட அதிதேவதை வந்து மகாலட்சுமி. 11ல சுக்கிரன் இருக்கிறார், ஆட்சி பெற்று மூலத்திரிகோணமா இருக்கிறாருன்னா செல்வ வளம், திடீர் எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். 10ஆம் தேதிக்கு பிறகு உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல அவரும் மறைகிறார். அப்ப 7ஆம் இடத்துக்கு, அதாவது 6ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் உடைய சுக்கிரன் 12ஆம் இடத்துல மறைகிறார். அப்படிங்கும் பொழுது ஒரு வகையில அது நன்மை. ஏன் அப்படின்னா ஒரு மறைவு சாணாதிபதி மற்றொரு மறைவு சாணத்துல இருந்தா அதுக்கு பேரு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், விபரீத ராஜயோகமா செயல்படும். எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத பொருள் வரவு, இந்த மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். 11ஆம் இடத்த அதிபதி 12ல இருக்கிறன்னா வரக்கூடிய லாபம் செலவுகளாக இருக்கும். சுப செலவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். திருமணம் இந்த மாதிரியான சுப செலவுகளை, வீட்டுல சுப நிகழ்ச்சி நடந்து அதன் மூலமாக செலவுகளை சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக இந்த மாதிரியான சுக்கிரனும் அனுகூலமான பலனை தர இருக்கிறார். அடுத்ததான் உங்க ராசிக்கு ஏழாம் இடம். ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம். அதாவது பார்த்தீங்கன்னா கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். இந்த ஏழாம் இடத்திற்கும் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவத்தின் அதிபதி யாருன்னா புதன். புதன் உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல செஞ்சிருக்கிறார் 7ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை. அதுவும் நன்மை. வாழ்க்கை துணை வழி அனுகூலங்கள், கூட்டு தொழிலில் அமோக லாபங்கள், அதே போல பார்த்தீங்கன்னா தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, அதே போல பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு, கமிஷன் ஏஜென்சி தொழில் செய்பவர்களுக்கு அமோக லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. 10ஆம் இடத்த அதிபதியாக அவர் தான் இல்லையா? தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் லாபம் அப்படிங்கிற அமைப்புல தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு பதவியோ புகழோ அந்தஸ்தோ கௌரவம்லாம் உயரக்கூடிய அமைப்பு, மாமியார் வழி அனுகூலங்கள், அதன் வழியாக லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, பெரிய மனிதர்களுடைய தொடர்பு அறிமுகம் ஏற்படக்கூடிய அமைப்பாக மிகச்சிறப்பான அமைப்புல தான் புதன் இருக்கார். 20ஆம் தேதிக்கு அப்புறம் அவரும் 12ஆம் இடத்துல மறைகிறாரு. 12ஆம் இடங்கிறது விரயஸ்தானம், மறைகிறாரு அங்கே அவரு. அப்ப பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தமான விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, வாழ்க்கை துணைக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பையும் கொடுக்குவார் இந்த புதன் 20ஆம் தேதிக்கு அப்புறம். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடம், தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். சூரியன் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல தான் சஞ்சரிக்கிறார். இந்த மாசம் பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 12ல சூரியன், 12ல புதன், 12ல சுக்கிரன், 12ல செவ்வாய், இந்த மாதிரி 12ஆம் இடம் வலுவடைகிறது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். அப்ப அந்த 12ஆம் இடம் வலுவடைகிறதுனால வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா செலவுகளையும் கட்டுக்குள்ள வைக்கணும். இல்லைன்னா செலவுகள் அதிகமாக இருக்கும். ஒரு சின்ன செலவு செய்ய போய் நிறைய அதன் வழியாக இந்த செலவு அந்த செலவுன்னு இழுத்துட்டுரும். செலவுகளை கட்டுக்குள்ள வைக்கணும். நிறைய செலவுகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் இருக்கிறது இந்த மாசம் கார்த்திகை மாதம். ஆனாலும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை உங்க ராசிநாதன் 7க்கு வந்து 7வது பாறை உங்க ராசியை பார்க்கறதுனால அமோகமான நல்ல பலன்களை, தெளிவான சிந்தனையை, அறிவாற்றலை, ஞானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கிறது. ஆக 12ஆம் இடத்த அதிபதி சூரியனும் 12ல சூரியன், அதாவது பாக்கியாதிபதி சூரியனும் 12ல மறைகிறதுனால தந்தைக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, தொலைதூர பயணம், விசா வெளியே பாஸ்போர்ட்டுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான சுப செலவுகளை தான் மறுபடியும் மறுபடியும் சொல்லப்படுகிறது. அப்ப பாத்தீங்கன்னா 12ஆம் இடம் வலுவடைகிறதுனால செலவுகளை குறைக்கணும், பயணங்கள்ல கவனமா இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகளை தாராளமா எடுக்கலாம். அது உங்களுக்கு நல்ல பலனை தரும், குயிக்கான விரைவாக பலன்களையும் தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக இந்த மாசம் கார்த்திகை மாசங்கிறது உங்க ராசிநாதன் உங்க ராசியை பார்க்கறது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் தெளிவான சிந்தனையும் கொடுக்கக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.